அதாவது தென்காசி மாவட்டம் என்பது மாநில எல்லையில் உள்ளது. அந்த மாவட்டத்தில் அதிகப்படியான நீர்வீழ்ச்சிகள் இயற்கையை சார்ந்த பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதால் வருடந்தோறும் இங்கு வந்து சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தென்காசி மாவட்டத்திற்கு அதிக அளவு வருவார்கள். இந்த நிலையில் தற்போது தென்காசியில் குற்றால சீசன் என்பது தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனால் வந்து நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து இங்கு உள்ள அருவிகளில் புனித நீராடி அருகில் உள்ள செங்கோட்டை அருகே உள்ள குண்டாறு நீர்வீழ்ச்சி, குண்டாறு அணை மற்றும் தமிழக எல்லை பகுதியில் உள்ள பாலருவி, அதேபோல் மேக்கரை பகுதியில் உள்ள மணலாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சென்று தங்களது விடுமுறை தினத்தை வந்து கழித்து வருகின்றனர். இந்த நிலையில் அதாவது குண்டாறு அணைக்கு மேல் உள்ள பகுதிகளுக்கு தனியார் நீர்வீழ்ச்சிகள் செயல்பட்டு வந்து அங்கு வந்து செல்போன் டவர் மற்றும் முதலுதவி சிகிச்சை எதுவும் இல்லாத அந்த பகுதி என்பது ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்கு அந்த ஜீப்பு மூலமாக தான் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். அங்கு வந்து தனியார் நீர்வீழ்ச்சிகள் அமைக்கப்பட்டு குற்றாலத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லோருமே வந்து குற்றால அருவிகள் புனித நீராடி பின்பு அங்குள்ள நெய் அருவி மற்றும் தனியார் நீர்வீழ்ச்சி சென்று குளித்து விட்டு அங்குள்ள போட்டிங் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்துள்ளதால் அங்கு சென்று தங்களது விடுமுறை தினத்தை வந்து கழித்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து தொடர்ந்து ஒரு தகவல், அதாவது எப்படின்னா இந்த பகுதி வந்து தடை செய்யப்பட வேண்டும், இது வந்து விவசாயம் சார்ந்த பகுதியாகும், இங்கு வந்து மதுப்பிரியர்கள் வந்து மது அருந்திவிட்டு பல்வேறு குற்ற சம்பவங்கள் வந்து நடந்து வருவதால் இந்த பகுதிக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அனுமதிக்கக்கூடாது, தனியாருக்கு சொந்தமான நீர்வீழ்ச்சிகளை வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. இந்த நிலையில் வருவாய்த்துறையினர், அதாவது மாவட்ட கோட்டாட்சியர் லாவண்யா வந்து சில தினங்களுக்கு முன்பு அந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதியில் உள்ள அருவிகளை ஆய்வு செய்த போது அங்கு இந்த மனு அளித்திருந்து உண்மை என்று தெரிய கண்டறியப்பட்டது. உடனடியாக அந்த பகுதிக்கு சென்ற கோட்டாட்சியர் அங்கு குளித்துக் கொண்டிருந்தவர்களை உடனடியாக அப்புறப்படுத்தி அந்த பகுதி செல்லக்கூடிய அந்த கேட்டை வந்து பூட்டி சீல் வைத்தனர். தற்போது இந்த பகுதியில் வந்து 4 பேருக்கு சொந்தமான அந்த தூசி பட்டா என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து அவர்கள் வந்து தங்களது அந்த பட்டா வழங்கி அவர்கள் வந்து வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தூசி பட்டா என்று வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த உரிமத்தை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதி வந்து தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி, இதனால் வந்து சுற்றுலா பயணிகளும் மற்றவர்களும் அந்த பகுதிக்கு செல்லக்கூடாது என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அந்த தூசி பட்டா வந்து ரத்து செய்யப்பட்டதால அந்த பகுதியில் வந்து ஒரு பதட்டமான சூழல் இருக்குது. பத்மநாதன்.